மிக மிக அவசரமான பதிவோடு அல்லவா என் பிள்ளையை தேடி வந்திருக்கின்றேன் உனக்கு செய்வினை செய்துவிட்டு நிம்மதியாக இருந்தே விடலாம் என்று நினைத்தவர்களின் வீட்டில் அடுத்தது இதுதான் நடக்கப் போகிறது என்ற உண்மையை சொல்வதற்கு வந்திருக்கும் போது இந்த உண்மையை நீயே காரணம் கொண்டும் தவிர்த்தும் விடாதே என் பிள்ளையை அடுத்தது என்ன நடக்கும் என்ன நடக்கும் என்று என் பிள்ளைகள் அங்கு நொடுக்கி நொடி பதற்றத்தோடு இருந்து கொண்டிருக்கின்ற ஆனால் அந்த பதச்சயத்தை எல்லாம் தவிர்த்துவிட்டு இந்த தாயின் வழியில் வந்தடைந்த பிறகு உனக்கு வெற்றியை தராமல் நான் இருந்து விடுவேனா என வாழ்வின் மகிழ்ச்சியின் கவலையும் மாறி மாறி வந்து கொண்டே தான் இருக்கும் உனக்கு சிறிதாக தோன்றும் பிரச்சனை மற்றவர்களுக்கு பெரிதாக இருக்கலாம் மற்றவர்களுக்கு பெரிதாக தோன்றும் பிரச்சனை உனக்கு சிறிதாக இருக்கலாம் ஆனால் அதையெல்லாம் தாண்டி இந்த வாராகி நாட்டம் களை கட்டப் போவதே நீ உணரத்தான் போகிறாய் அவர்கள் இல்லத்தில் என்ன நடத்தப் போகிறேன் என்று தெரியுமா உனக்கா துரோகத்தையும் வஞ்சகத்தையும் இழைத்து விட்டார்கள் உனக்காக ஏமாற்றத்தை தன் கொண்டு இருக்கின்றார்கள் பேர் நடுவேனிலும் உன்னை அவமானப்படுத்த வேண்டும் என்று திட்டத்தை தீட்டியிருக்கின்றார்கள் இதோ அவர்களுக்கான விஷயம் ஒன்றுதான் நடக்கப் போகிறது என் தங்க பிள்ளையே எந்த ஒன்று உனக்கானதாக நான் தருவேன் என்று சொன்னேனோ அதை உன்னிடத்தில் இருந்து பறிப்பதற்குத்தான் அவர்கள் செய்வினைகளை செய்து கொண்டு இருக்கின்றார்கள் இனி அத்தனை விஷயத்திலும் நான் உனக்கு வெற்றியின் பதிவை தந்து கொண்டு போது இனி நடக்கப்போவது உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும் எந்த தடைகளை ஏற்படுத்த வேண்டும் என்று நினைத்தார்களோ அந்த தடையை அவர்களுக்கு ஏற்படுத்துவதற்கு இந்த வாராகி தாய் இருக்கின்றேன் எந்த சுபகாரியம் உனக்கு நடக்கக்கூடாது என்று நினைத்தார்களோ அந்த சுபகாரியத்தை அவர்கள் கண் முன்னே கம்பீரமாக நடத்தி என் அருளோடு மாசியோடு முன்னே வாழ வைக்க இந்த வாராகி வந்திருக்கின்றேன் இதை நடத்தக்கூடாது என்று தானே செய்வினை செய்து கொண்டிருந்தார்கள் அந்த செய்வினைக்கு மத்தியில் உன் வெற்றியின் பாதையை நான் தர வந்து நீ அவர் நமக்கு இப்படி செய்து விட்டாரே அப்படி செய்து விட்டாரே என்றெல்லாம் மனமருந்தவே வேண்டாம் எப்படி செய்தாலும் சரி ஏது செய்தாலும் சரி உன் வாழ்க்கையின் நல்ல மாற்றத்தை தருவதற்கு இந்த வாராகியை துணை கொண்டு இருக்கும் போது உன் மன வருத்தங்கள் எல்லாம் இங்கு தேவையற்றதுதான் உனக்கு கெடுதலை நினைத்துவிட்டு உன் உயிரை கூட பறிப்பதற்கு திட்டமிட்டு கொண்டிருக்கலாம் ஆனால் அந்த விதியின் பிடியிலிருந்தும் அந்த கருமை வினையின் பிடியிலிருந்தும் உன்னை காப்பாற்றுவதற்கு இந்த வாராகி தாய் நான் வந்து இருக்கின்றேன் என்பதை மட்டும் நீ மனம் தளர்ந்து இருக்காது வெற்றியின் கிரீடத்தை தருவதற்கு நான் வந்து இருக்கும் அதை தட்டி பறிப்பதற்கு தான் அவர்கள் செய்வனை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என் பிள்ளையே அத்தனை விஷயத்தில் நான் உனக்கான நல்லதையும் நம்பிக்கையான தருணத்தையும் தருவதற்கு இந்த வாராகி தாய் வந்து கொண்டிருக்கின்றேன் என்பதை மட்டும் நீ உணர்ந்து கொள் உன்னுடைய ஒவ்வொரு செயலிலும் நான் உனக்கே உன் துணையாக இருந்து கொண்டுதான் இருக்கின்றேன் நீ என் பாதம் பற்றியதால் உன் பாவத்தை கரத்திவிட்டால் இனி நம்பிக்கையில் என்னை தொழுது கொண்டே இருக்கும் என் பிள்ளையின் வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றத்தை நான் இங்கு தோற்றுவிக்கத்தான் போகிறேன் உன் நம்பிக்கை என்னிடத்தில் இருக்கும்போது நான் அனைத்தையும் நல்லதாகத்தான் நடத்தி போகிறேன் வாழ்க்கையில் அனைத்தையும் நான் மிக பெரும் வெற்றியாகத்தான் தருவதற்கு வந்திருக்கின்றேன் வாழ்க்கையில் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து எதிர்பார்த்து சில விஷயங்கள் கிடைக்காமல் போகும்போது உன் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டு இருக்கின்றது என்று தெரியாமல் இருந்து கொண்டு இருக்கின்றாள் என் பிள்ளையே நேற்று வந்த மேகங்கள் இன்று வானில் கிடையாது இன்று வந்த சோகங்களும் நாளை நம்மை தொடராது என்பதற்காகத்தான் நான் இதை உன்னிடத்தில் புரிய வைப்பதற்கு வந்திருக்கின்றேன் நீ வெற்றியின் பக்கம் வந்து கொண்டிருக்கும் போது நான் உன்னிடத்தில் சொல்வது ஒன்றே ஒன்றுதான் அந்த வெற்றியை நிலைநிறுத்திக் கொள்வதற்கான முயற்சியில் மட்டும் நீ இறங்கிவிட்டு பார் எப்படியாவது என்ன செய்தாலும் ஏது செய்தாலும் என் வெற்றி மட்டும் தடைகள் பண்ணி கொண்டே இருக்கின்றதோ என்று யோசிக்க வேண்டாம் அந்த தடைகளை நீ தாண்டி ஜெயிப்பதற்கான நிழலாக நானே உன்கூட வந்து கொண்டே இருக்கும் போது நினைத்தும் நீ வருந்தவே வேண்டாம் நம்பிக்கையான தருணம் கூடவே இருந்து கொண்டு இருக்கும் நீ எதற்காக தங்கமே மனம் வருத்தப்பட்டு கொண்டே இருக்கின்றாய் வருவது எதுவாக வேண்டுமானாலும் போகட்டும் ஆனால் தருவது இந்த வாராகியாக இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டும் நினைத்துக்கொள் உனக்கு தீவனைகளையும் வஞ்சனைகளையும் செய்துவிட்டு நிம்மதியாக இருக்கும் தருணத்தின் வீட்டிலே நான் உனக்கு நீ எதிர்பார்த்த வெற்றி செய்தி தான் கொண்டு வந்து இருக்கின்றேன் உன் குடும்பத்திலா குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று நினைத்தார்கள் உன் குடும்பத்திலா உனக்கு நல்லது நடக்கக்கூடாது என்று நினைத்தார்கள் இதோ உனக்கு நல்லது நம்பிக்கையான தருணத்தையும் நானே முன்னின்று நடத்தி தந்து உனக்கான மகிழ்ச்சியான தருணத்தை தருவதற்கு வந்திருக்கும் போது நீ இதற்காக தங்க பிள்ளையை மனம் தளர்ந்து கொண்டிருக்கின்றாய் சோதனைகளை வென்று உன் நம்பிக்கையோடு நீ என்னை கடந்து வந்து கொண்டு வா இதுவும் கடந்து போகும் என்ற நம்பிக்கையில் உனக்கான பயணத்தை நீ இப்பொழுது எடுத்து வைக்கத்தான் போகிறாய் எந்த ஒன்று உனக்கானதாக இருக்க போகிறது என்று நீ நினைத்து கொண்டிருந்தாயோ அந்த ஒன்றை நான் உனதாக்க மகிழ்ச்சியான தருணத்தோடு வந்து இருக்கும் போது யாருமே இல்லை என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம் எடுத்த காரியத்தில் இருந்து பின்வாங்காமல் உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி கொண்டு இரு அதில் கிடைப்பதற்கு பல தடைகள் கூட வந்து கொண்டு இருக்கலாம் ஆனால் அந்த தடைகளை தாண்டி நீ வெற்றி பெறும் தருவாயில் இருந்து கொண்டு இருக்கும் போது உனக்கு சேவனை செய்தவர்களைப் பற்றியும் உனக்கு வஞ்சனை வர்களை பற்றியும் உண்மன மருந்திக் கொண்டு இருக்காதே உன்மன கலக்கத்திற்கு இப்பொழுது நான் நல்லதொரு தீர்வை கொண்டு வந்து இருக்கின்றேன் என்பதை மட்டுமே நீ உணர்ந்து கொள் என் தங்கமே நீ நினைத்தது ஒன்று அங்கு எப்படியில்லாமோ நடந்து கொண்டு இருக்கின்றது என்று எண்ணிக்கொள்ளாதே கொள்ளாதே நான் தான் அதை நடத்தி கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டும் உணர்ந்து கொள் ஏதாவது ஒன்றை நான் உனக்கு தருவேன் என்று நம்பித்தானே என்னிடம் வந்திருக்கின்றாய் எப்படியும் இந்த தாயை கரம் பற்றினால் நமக்கு நல்லதை நடத்தி தருவாள் என்றுதானே நீ என்னோடு கரம் சேர்ந்திருக்கின்றாய் அப்படி இருக்கும் என் பிள்ளையே உன் மனதில் இருக்கும் கவலைகளின் கஷ்டத்தையும் நீ என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாக இருக்கும் தருணத்தை மட்டும் நீ எடுத்துக்கொள் என் தங்க பிள்ளையே உன் வெற்றிக்கான ஸ்பரிசத்தையும் உன் வெற்றிக்கான கிரீடத்தையும் தருவதற்கு இந்த வாராகி துணை கொண்டு வந்திரு நடப்பதையும் நடக்க போவதையும் நான் கணித்து விட்டேன் இனி உன் எதிரிகளை பற்றியும் உனக்கு செய்வினை செய்தவர்களை பற்றியும் மனம் கலக்கமடைந்து கொண்டிருக்காதே நான் நடத்தி தருவேன் என்று என் சத்தியத்தின் உண்மையை உனக்கு சொல்லிவிட்டால் இந்த நிகழ்காலத்தின் சத்தியத்தின் உண்மையை உனக்கு கொடுப்பதற்குத்தான் வந்திருக்கின்றேன் வருவது எல்லாம் வந்துவிட்டு போகட்டும் ஏமாந்து போய் நின்று கொண்டு இருக்கின்றேன் ஏமாற்றத்தின் விளிம்பில் நின்று இருக்கின்றேன் உன் வீழ்ந்து வீழ்ந்துவிட்டேன் என்று உன் எதிராளிகளை பார்த்து நீ சொல்லிக் கொண்டிருக்கலாம் ஆனால் உன் வெற்றியை தீர்மானிப்பது இந்த தாயாக இருக்க போகும்போது நீ எதை நினைத்தும் இங்கு வருத்தப்பட வேண்டாம் மனதில் இருக்கின்ற கவலைக்கும் கவலக்கத்திற்கும் நானே விடை கொண்டு தர வந்து இருக்கும் இனி உனக்கு எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது என் தங்கமே உன் வாழ்க்கையில் யார் யாரோ இடையூறும் குறைக்கீடும் செய்து கொண்டு இருக்கின்றார்கள் ஆனால் அதை பார்த்து கொண்டு இந்த தாயானவள் வெறும் கல்லாகத்தான் இருந்து கொண்டு இருக்கின்றாளோ என்று நினைக்க வேண்டாம் இதோ நீ கடந்து வருகின்ற பாதையில் உனக்கான கிரீடத்தை நான் தாங்கி நின்று கொண்டு இருக்கும் போது நீ எதை நினைத்து தங்கமே மனம் வருத்தி கொண்டு இருக்கின்றாய் சில காலமாகவே எந்த உறவை நம்புவது இந்த உறவை விடுவது என்று எல்லா உறவுகளையும் விட்டு தனிமையின் பாதையில் தவி இருக்கின்றாய் இந்த தாயை மட்டுமே நான் நம்பிக்கொண்டு இருக்கின்றேன் என்று நீ என்னிடம் வேண்டிக் கொள்கிறாய் நான் சொல்வதை நீ கேட்கின்ற தருணத்தில் வந்திருக்கும் போது உனக்கான நல்லதையும் எந்த உறவு முன்னறி இருந்தால் நன்றாக இருக்கும் என்பதையும் நான் உணர்த்தாமல் இருப்பேனா இதோ உனக்கு ஆறுதல் தருகின்ற அந்த உறவானவரை உன்னிடத்தில் ஒப்படைப்ப நான் வந்து இருக்கும் போது நீ நிற்கின்ற விஷயத்தை நான் நடத்தி தர காத்திருக்கும் போது வெற்றி உனக்கானதாகத்தான் மாறும் தவறாய் போன ஒரு விஷயத்தை நினைத்து நீயே நங்கு சிந்தித்துக்கொண்டே இருக்கின்றாய் அது சரியாய் நிகழ்ந்த பலவற்றை குறித்து அடிக்கடி நினைத்துக்கொண்டு நீ மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள் வாழ்க்கை எப்பொழுதுமே அடுத்தவர் திரும்பி பார்க்கின்ற அளவுக்கு இருக்க வேண்டுமே தவிர உன்னை திருத்தி பார்க்கின்ற அளவுக்கு நீ வைத்துக் கொள்ளாதே யார் எப்படி இருந்தாலும் சரி உன் வெற்றியை தீர்மானிக்க இந்த தாய் இருக்க போகும்போது நடப்பது உன் நல்லதாகும் நம்பிக்கையான தருணமாகத்தான் இருக்கப் போகிறது என்பதை மட்டும் உணர்ந்து கொள் நீ நினைத்தது தான் போகிறது என் தங்கமே வெற்றி உன் வசந்தான் ஓம் வராகி தாயே போற்றி